புனிதம். செல்வி தனது அறையின் மூலையில் இருக்க அவளைச் சுற்றி உறவுக்காரர்கள் சிலர் அமர்ந்திருந்தனர். ஆனால் அவர்களுக்கிடையில் பேச்சுவார்த்தையின்றி அங்கு அமைதி நிலவியது. என்ன பேசுவதென்று தெரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்தவாறு இருந்தனர். வீட்டின் வெளிச்சூழல் திருமணம் நடைபெற காத்திருப்பது போன்ற தோற்றத்தை காட்டி நின்றாலும் எல்லோர் முகங்களிலும் மரண வீட்டில் இருப்பது போன்ற தோற்றமே தென்பட்டது. வெளியே இருந்து மோட்டார் சைக்கிளில் வந்த செல்வியின் கணவன் ஜெயபாலும் செல்வியை வீட்டு வாசலில் இறக்கிவிட்டு வீட்டுக்குள் வராமல் அவளிடமும் எதுவுமே சொல்லாது வேகமாக சென்று விட்டான். வழக்கமாக வெளியே செல்வதென்றால் மனைவியிடம் சொல்லாமல் செல்ல மாட்டான். ஆனால் இன்று எதுவுமே சொல்லாமல் சென்றது செல்விக்கு புதிதாக இருந்தாலும் அவனிடம் எங்கு செல்கின்றீர்கள் என்று கேட்கக்கூடிய மனநிலையில் செல்வியும் இல்லை, பதில் சொல்லக்கூடிய நிலையில் ஜெயபாலும் இல்லை என்பது அவளுக்கு நன்றாக தெரியும். அதனால் எதுவுமே கேட்காமல் விட்டுவிட்டாள். அவன் கோபத்துடன் வெளியே சென்றிருப்பது மட்டும் அவளால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. மதியத்திற்கு முன் வெளியே சென்றவன் நேரம் மாலை வேளையை நெருங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் இன்னமும் அவன் வீடு திரும்பவில்லை. அவன் கைத்தொலைபேசியை எடுத்துச் செல்லாமையால் அவனை தொடர்பு கொள்ளவும் முடியவில்லை. உறவினர்களுடன் அவனின் வருகைக்காக ஏக்கத்துடன் காத்திருந்தாள் செல்வி. தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உள்ள வேப்பம்பட்டியைச் சேர்ந்தவர்கள் ஜெயபால் செல்வி தம்பதியினர். இவர்களது மகள் கீர்த்தனா. ஜெயபால் பெங்களூரில் வேலை பார்த்து வருவதால் இவர்கள் குடும்பத்துடன் அங்கு வாழ்ந்து வருகின்றனர். வேலைக்காக அங்கு வாழ்ந்து வந்தாலும் பிற்காலத்தில் சொந்த ஊரில் வாழ்வதற்கே அவர்கள் விருப்பமுடையவர்களாக இருந்தார்கள். அதனால் மகள் கீர்த்தனாவின் திருமணத்திற்காக வரன் தேடிய போது பல வரன்கள் வந்தாலும் தமது சொந்த ஊரை அண்டிய பகுதியில் திருமணம் செய்து வைக்க அவர்கள் விரும்பினார்கள். வரன்கள் பல வந்த போதிலும் எல்லோருக்கும் பிடித்த விதமாக தேனி மாவட்டம் பண்ணைபுரத்தைச் சேர்ந்த ஒருவனை மணமகனாக தேர்வு செய்து திருமணத்துக்கான ஏற்பாடுகளை செய்து வந்தனர். இதற்காக சொந்த ஊரான தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உள்ள வேப்பம்பட்டி கிராமத்துக்கு வருகை தந்திருந்தனர். திருமணத்திற்காக அழைப்புதல்கள் அச்சிடப்பட்டு நகை மற்றும் திருமணத்துக்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் வாங்கி வைக்கப்பட்டு திருமண ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. உறவினர்கள் அனைவருக்கும் அழைப்புதல்களும் வழங்கப்பட்டு தொலைவில் உள்ள நெருங்கிய உறவினர் சிலரும் திருமணத்துக்காக வந்து சேர்ந்திருந்தனர். இந்நிலையில் நேற்று வீட்டிற்கு பால் வாங்கி வருகின்றேன் என்று கூறிவிட்டு வீட்டை விட்டு கிளம்பிய கீர்த்தனா இன்னும் வீடு வந்து சேரவில்லை. வெகு நேரமாக வரவில்லை என தெரிந்த குடும்பத்தினர் அவரை அக்கம் பக்கத்தில் தேடியுள்ளனர். தெரிந்தவர்களிடம் விசாரித்தார்கள். தகவல் எதுவும் கிடைக்கவில்லை. அவளது தொலைபேசியும் இயங்கவில்லை. அவள் காணாமல் போனதற்கான காரணத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. இரண்டொரு நாளில் திருமண பந்தத்தில் இணைய உள்ள பெண் காணாமல் போயிருப்பது எல்லோருக்கும் பயத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த விடயத்தை காவல்துறையினருக்கு தெரியப்படுத்தாமல் காலந்தாழ்த்துவதன் மூலம் வேறு விபரீதங்கள் நிகழ்ந்து விடலாம் என பயந்த ஜெயபாலும் செல்வியும் காவல்துறையினரிடம் முறைப்பாட்டை அளித்தனர். அந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இன்று காவல் நிலையத்துக்கு அவர்கள் அழைக்கப்பட்டிருந்தனர். மகளுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ என்ற பயத்துடன் சென்றவர்களுக்கு காவல்துறையினரால் வழங்கப்பட்ட தகவலை அவர்கள் எதிர்பார்த்திருக்கவில்லை.
காவல்துறையினர் விசாரணையில் இருந்து மகள் ஏற்கனவே ஒரு இளைஞனை காதலித்து வந்ததாகவும் அவனுடன் சென்று விட்டதாகவும் தெரிய வந்தது. மேலும் அவர்கள் திருமணம் செய்துவிட்ட விடயமும் வெளிவந்தது. மகள் செய்த காரியம் அவர்கள் தலையில் பாறாங்கல்லை தூக்கி போட்டது போன்ற உணர்வை ஏற்படுத்தியது. பாலூட்டி சீராட்டி வளர்த்த மகள் தனது காதலை மறைத்தது மட்டுமல்லாமல் திருமண ஏற்பாடு செய்யும் வரை கூட தனது காதல் விவகாரத்தை பெற்றோருக்கு தெரியப்படுத்தாமல் தனது காதலில் வென்றிருப்பதை அவர்கள் மட்டுமல்ல உற்றார் உறவினர் எவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை அங்கு காணப்படவில்லை. எதுவுமே பேசாதவனாக கோபத்துடன் காவல் நிலையத்தில் இருந்து புறப்பட்டு வீட்டு வாசலில் மனைவியை இறக்கிவிட்டு சென்றவனை எதிர்பார்த்துத்தான் செல்வி காத்திருக்கின்றாள். அதுவரை செல்வி பக்கத்தில் இருந்துவிட்டு விடைபெற்று சென்ற பக்கத்து வீட்டுக்கார பெண் வேக வேகமாக உள்ளே வந்து செல்வி அக்கா வெளியே வந்து பாருங்க என பரபரப்புடன் உள்ளே வந்தாள். செல்வியும் அவளுடன் பக்கத்தில் இருந்தவர்களும் வெளியே ஓடி வந்து பார்த்தார்கள். ஜெயபால் வீட்டுக்கு வர இவ்வளவு நேரமானதற்கான காரணம் அப்போதுதான் செல்விக்கு புரிந்தது. மகள் செய்த காரியத்தால் ஆத்திரமடைந்த தந்தை ஜெயபால் தனது மகள் இறந்து விட்டதாக கண்ணீரஞ்சலி சுவரொட்டியினை அச்சிட்டு ஊர் முழுவதும் ஒட்டிவிட்டு தற்போது தனது வீட்டு வாசலில் ஒட்டி கொண்டிருந்தான். எல்லோரும் வாயடைத்து போய் நின்றார்கள். சுவரொட்டியை ஒட்டி முடித்துவிட்டு வாசல் கிணற்றில் இருந்து எடுத்த தண்ணீரை தனது தலையில் ஊற்றிவிட்டு வீட்டுக்குள்ளே புகுந்தான் ஜெயபால். பெற்றோரின் சம்மதத்துடன் காதலில் வெற்றி பெறுவதே புனிதமான காதலுக்கு அடையாளம்.